அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு தொழிற்பதிவு. தொழிற்பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு காரோ லாரியோ பஸ்ஸோ பஞ்சர் போனோன்னா ஒரு பெரிய பஞ்சர் கடைக்கு தான் போகணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு ஃபோன் பண்ணால் போதும். அந்த டூ வீலரில் வந்து அவர் அந்த லாரி பஸ்ஸு காரு எல்லாத்தையுமே வந்து பஞ்சர் போட்டுறாரு. அதுக்கு உண்டான சாதனங்களை அந்த வண்டியில் என்ன அழகாக சரி பண்ணியிருக்காருன்றதை பாருங்கள். வாங்க, இங்கே பாருங்கள், டயர் மாட்டுறதுக்கு அந்த லீக்கேஜ் ஆயில் பார்க்கறதுக்கு ஒரு பாட்டில். அப்படியே வந்தீங்கன்னா அந்த கேஜ், அந்த ப்ரெஷர் செட்டு இது வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் இந்த பக்கம் வச்சுருக்காருங்களா. அப்புறம் அந்த ஏர் ப்ரெஷர் டேங்க்கு அதை மேலே செட் பண்ணி வச்சுருக்காரு. அப்புறம் நீங்கள் எதாவது புது டயர் மாற்றணும், உங்கள் டூ வீலர் எங்கேயோ நின்று போச்சு, டயர் மாற்றணும் அப்படின்னா டயரும் ஸ்பேருக்கு வச்சுருக்காரு. அப்படியே நீங்கள் டயர் வாங்கி மாற்றிக்கலாம். அதே மாதிரி அந்த இப்போ அந்த வெயில் சம்டைம் வெயில் இருக்குன்னு வச்சுங்க, இதுக்குள்ளே ஒரு கொடை, பெரிய கொடை வச்சுக்காத பைப்புக்குள்ளே அதை பெரிய கொடையை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி போட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு பஞ்சர் ஷாப்பே உருவாயிடும். சரிங்களா? இது போன்ற பாருங்கள், நம்ம மக்கள் வந்து எவ்வளோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வெளிநாட்டில் அது பண்ணுறான் இது பண்ணுறான்றத விட இவர் ஒரு சாதாரண ஒரு பைக்கில் எங்கே வேணாலும் ஒரு ஃபோன் அடிச்சுன்னா வந்து அழகாக முடிச்சு கொடுத்துட்றாரு. சரிங்களா? இவருடைய ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. சரிங்களா? அதே மாதிரி அவர் அந்த சின்ன சின்ன மெக்கானிக் ஐட்டம் ஏதாவது டூல்ஸ் ஏதாவது பண்ணணும் கொள்ளணும் அதுக்கும் பண்ணலாம். சரிங்களா? ஆக மொத்தம் ஒரு பஞ்சர் ஷாப்பு, நடமாடும் பஞ்சர் ஷாப் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஓகேங்க, பதிவு முடிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து. இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, பள்ளிக்கரணை, மேடவாக்கம், அந்த வேளச்சேரி, மடிப்பாக்கம் இந்த மாதிரி பகுதிகளில் நீங்கள் அதாவது வண்டி ஏதோ சந்தர்ப்பம் திடீர்னு ஆகி போச்சுன்னா அவருடைய நம்பரு பார்த்து அடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பார். சரிங்களா? அந்த விஷயத்தை இப்போ கடைசியாக சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.